எல்லோருக்கும் வணக்கம். நீங்க இன்று இந்த வீடியோவை கிளிக் பண்ணது சும்மா கிடையாது. Universe தான் உங்களை இங்க கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போறது you are entering a new timeline. அதாவது உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஆரம்பமாக போகுது. கடந்த காலத்துல உங்களை வதைத்த கஷ்டங்களுக்கும் குழப்பங்களுக்கும் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு இனி உங்க முன்னே நல்ல விஷயங்களே வரப்போகுது. இது உங்க புதிய ஆரம்பம், ஒரு ஃப்ரெஷ் ரீஸ்டார்ட். வீடியோ முழுக்க உங்க எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணும் மெசேஜஸ் வரும். அதனால எண்டு வரைக்கும் பார்த்துட்டு ஃபீல் பண்ணுங்க. இன்று ஒரு மிக முக்கியமான ஆழமான செய்தியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்காகவும் பிரபஞ்சம் ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை அனுப்பியுள்ளது. உங்கள் கஷ்டங்களையும் வலிகளையும் கண்ணீரையும் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த universe. உங்கள பலர் Page of Cupsல வர ஒரு குழந்தையின் ஏக்கத்தோடு ஒரு புதிய ஆரம்பத்துக்காக காத்திருக்கீங்க. பழைய காயங்கள், உறவுகளில் ஏற்பட்ட ஏமாற்றங்கள், மனதில் ஆழத்தில் புதைந்திருக்கும் பல உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் தவித்தீர்கள். ஒரு சின்ன சந்தோஷ செய்தி நமக்கு கிடைக்குமா, நம்ம வாழ்க்கையும் மாறுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட நாட்களை நகர்த்திக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க பயணத்துல நீங்க தனியா போராடல. Five of Wands போல வாழ்க்கையில் பலவிதமான சவால்களை, போட்டியாளர்களை, எதிர்ப்புகளை சந்தித்தீர்கள். உங்களுக்கிடையே உள்ளூரிலும் வெளியுலகிலும் நிறைய குழப்பங்கள், வாக்குவாதங்கள், சரியான வழியை கண்டுபிடிக்க முடியாமல் போன போராட்டங்கள்லாம் இருந்துச்சு. சில நேரங்கள்ல உங்கள் முயற்சிகள் அனைத்தும் சண்டையை போல வீணாகிடுச்சோ அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். இத்தனைக்கும் பிறகு Three of Pentacles போல நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் கற்றுக்கொண்டீர்கள். ஒரு திறனை கூர்மைப்படுத்த, ஒரு இலக்கை அடைய நீங்கள் தனியாக அல்லாமல் சரியானவர்களை தேடினீங்க. ஒரு குழுவா, ஒரு கூட்டாக செயல்பட முயற்சி செஞ்சீங்க. ஆனா சிலருக்கு அந்த ஒத்துழைப்பு கிடைக்காமல் நீங்கள் இன்னும் உங்கள் திறமையை நிரூபிக்க போராடி கொண்டிருக்கலாம். உங்களின் மதிப்பு, உங்களின் உழைப்பு அங்கீகரிக்கப்படவில்லையே என்ற ஏக்கமும் இருக்குதா? இந்த செய்திகள்லாம் ரெசனேட் ஆச்சுன்னா இந்த video உங்களுக்கு தான். இப்போ நீங்க அனுபவிச்சுட்டு இருக்க ஒரு பெரும் பிரச்சனை எது தெரியுமா? அதுதான் ஜட்ஜ்மெண்ட் ரிவர்ஸ்டின் சக்தி. இன்றைய நிலையில நீங்கள் ஒரு மாபெரும் மாற்றம் செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. ஆனா அந்த முடிவை எடுக்க உங்கள் ஆழ் மனதில் ஒரு தடுமாற்றம் இருக்கிறது. உங்களோட கடந்த கால தவறுகளையோ அல்லது நீங்கள் சந்தித்த அவமானங்களையோ நினைத்து உங்களையே நீங்கள் கடுமையாக தண்டிக்கிறீர்கள். நான் இதற்கு தகுதியானவனா, என்னால முடியுமா அப்படிங்கிற ஒரு சுய சந்தேகமும் கூட உங்களை முன்னேற விடாமல் ஒரு தடைக்கல்லாக இருக்கிறது. உங்கள் உள்மனதின் அழைப்பிற்கு செவி கொடுக்க மறுக்கிறீர்கள். ஒரு புதிய வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் அந்த பழைய வலியிலிருந்து விடுபட தயங்குறீங்க. பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு ஒரு உறுதியான செய்தியை அனுப்பியிருக்காங்க.
உங்களுடைய அட்டவணையில் த எம்ப்ரஸ் வந்துள்ளார். அவர் யார் தெரியுமா? அவர் கருணையின், செழுமையின், தாய்மையின் அடையாளம். அவர் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, நீங்க எல்லாவற்றிற்கும் தகுதியானவர். நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். உங்கள் கனவுகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் இப்போது தயாராக இருக்கிறீர்கள். ஆம், ஸ்பிரிட் இன்று உறுதியாக சொல்லுதுங்க, நீங்கள் ஒரு புதிய டைம் லைன்குள்ள போறீங்க. ஒரு சக்தி வாய்ந்த புதிய ஆரம்பம் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு. இது வெறும் நம்பிக்கை இல்லைங்க, இது பிரபஞ்சத்தின் அறிவிப்பு. இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க. ஜட்ஜ்மெண்ட் ரிவர்ஸ்டின் சுய தண்டனையை நிறுத்திருங்க. உங்களை மன்னிக்க கத்துக்கோங்க. உங்களை நம்புங்க. இதை மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்காக லைன் கட்டிட்டு நிக்குது நல்ல செய்திகள்லாம். அது என்னன்னு பார்க்கலாமா? எம்ப்ரஸின் ஆசீர்வாதத்தால் உங்கள் உழைப்பு பன்மடங்கு பலனளிக்கும். குடும்பத்தில் ஒரு புதிய உறவு, புதிய வேலை, புதிய வருமானம் என செழிப்பு உங்களை தேடி வரும். அடுத்த கார்டு 3 ஆஃப் பென்டகல்ஸின் உழைப்புக்கு இனி சரியான அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் திறமை மதிக்கப்படும். 5 ஆஃப் வான்ஸின் சண்டைகள் நீங்கி உங்கள் மனதிற்குள் ஒரு தெளிவும் ஆழ்ந்த அமைதியும் பிறக்கும். ஓகேங்க, நீங்க ஒரு புதிய டைம் லைன்குள்ள நுழையறச்ச பழைய பயங்கள், பழைய பழக்கங்கள் உங்களை திருப்பி இழுக்க முயற்சிக்கும். அத கவனமா கவனியுங்க. உங்களுக்கான செழிப்பு வரும்போது அதை நிர்வகிக்க நீங்க பெரிய பெரிய பொறுப்புகளை எல்லாம் ஏற்க வேண்டியிருக்கும். அதிலிருந்து ஓடிடாதீங்க. Page of Cups புதிய உணர்வுகள் வெள்ளம் போல் வரும். சந்தோஷமா இருந்தாலும் அவற்றை கையாண்டு சமநிலையில் வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் யார் என்பதை உங்கள் பயணத்தின் முக்கியத்துவத்தை முழுமையாக உணருங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் கடந்து இப்போது செழுமையின் வாசலில் நிற்கிறீங்க. இந்த சக்தியை இந்த புதிய கால கோட்டை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். நமக்குள் இருக்கும் தெய்வீக சக்தியை நம்புங்கள். நன்றி.